சரியாக 11:30 மணி இங்கே பத்ரகாளி அம்மன் கோயிலான வந்துட்டோம். நம்ம எங்கே வந்தாலும் வழக்கமாக என்ன நடக்கும், பூட்டு போட்டிருக்கோம் கோயில். அதே மாதிரி பூட்டு போட்டிருக்கு. பார்க்கலாம் இருங்க, காலையில் போய் பார்க்கலாம் அம்மனை. இதுதான் பத்ரகாளி கோயில். வெளிச்சத்தில் எனக்கு சரியாக தெரியல. காலையில் போய் பார்ப்போம். ஆனால் மூடிட்டு இருக்கு. இப்போ வாங்க போய் குளத்தையே பார்ப்போம். குளம் பார்த்துட்டு வரலாம்.
ஈஸ்வரர் மாதிரி இருக்குடா.
இப்போ இதுதான் கோயில் இல்லை, இதுதாங்க கோயில்.
அதான்
மதில் சுவர் பெரிய கோயில் தான். இவன் சொல்லும் போது நம்மளுக்கு தெரியல, ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பெரிய கோயில் தான். இங்கே குளம் காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். பாத்துரா, என்ன பண்ற? செருப்பெல்லாம் விட்டுணுமா?
ஆமாவா போட்டு
ஏன்னா பார்க்கவே பயமா இருக்குதுடா. என்னடா பண்ற
நீ வாடா,
நீ? முதல்ல நீ லைட்டு கரெக்டாக காட்டு.
தண்ணி பாடுறா எப்படி போகுது, ஓடி போயிடுற மாதிரி இருக்கிற தண்ணி. டேய் மழையில போய்
நீ எது பேசினாலும் மைக்கில் பேச, அப்பதான் கேட்கும். இங்க பாருங்களேன், பார்க்கும்போது எனக்கு சில்லுன்னு உடம்பெல்லாம்.
தண்ணி ஃபுல்லா போகுதுடா.
இந்த மரத்தை பாருங்க, அப்படியே காட்டுறாங்க. ஐயோ ஐயோ, இருட்டுல சரியா தெரியல. இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு பக்கு பக்குன்னு மக்கள். எங்க இந்த மாட்டு வேற செயின் போட்டுக்கிறாங்க, சில்லு சில்லுன்னு சவுண்டு வேற. இங்க பாருங்க, இதெல்லாம் சாமி சிலை தான். நான் உங்களுக்கு காலையில காட்டுறேன். இப்போ நைட்டு மட்டும் வந்ததுக்கு உங்களுக்கு காட்டிட்டு போறேன். பாருங்க, சுத்தியும் நாகாத்தம்மா சிலை தான். இந்த மரத்துக்கு கீழே பாருங்க, இது எல்லாம் இந்த மரத்தை பார்க்கும்போது தீல் கிளம்புதடா. டேய், எங்கடா குளம்?
நம்ம ஊர் மாதிரி.
மை.
ஏய்
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்க கோயில் திருவாலங்காடுல இருக்கிற காளி தேவியும் ஈஸ்வரையும் தரிசிக்க வந்திருக்கோம். இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கே தங்கி தரிசனம் பண்ண போகிறோம். அதனால நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர், மொத்தம் நாங்கள் 4 பேர் வந்து கிளம்பி வந்துட்டோம். இன்னும் ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டோம். ஃபுல்லாக இப்போ என்ன மணி, ஒரு 12 மணி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கோயில்கிட்ட போயிடுவோம். ஆனால் இப்போ பாருங்க, பனி பயங்கரமாக பெய்யுது. வாங்க கோயில் கிட்ட போயிட்டு பார்ப்போம். வணக்கம் தண்டபாணி.
வணக்கம் சார்.
இந்த கோயிலுக்கு நீங்க வரதுக்கான காரணம் சொல்றீங்களா? எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து மேரேஜ் வந்து தள்ளி போயிட்டே இருக்குங்க.
சரி.
அவருக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு இருக்கோம் இந்த கோயிலுக்கு.
ஆ ஆ
இதுக்கு முன்னாடி நான் எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு.
ஆ
ஆம்பூர்லேருந்து நாங்கள் வரோம். நான் காவடிக்கு அடிக்கடி வருவோம்.
ஆ
காவடிக்கு வரும்போது இப்படி வந்து போவோம் நாங்கள் அந்த கோயில் மறக்காம.
ஆ.
திருமணமும் நடக்கும், வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வீட்டில் தொந்தரவுகள்லாம், மனவேதனை, நிம்மதி எல்லாம் அந்த கோயிலுக்கு வந்து. என்னன்னா ஃபர்ஸ்ட்
இதுக்கு முன்னாடி நீங்க வந்து எத்தனை நாள் ஆகுது? ரொம்ப நாள் ஆச்சா இல்லை இப்போ எப்போ தற்காலிகமா வந்து போனீங்க?
இப்போ தற்காலிகமா ஒரு வருஷம் முன்னாடி வந்திருக்கும் சார்.
அப்படியா? இங்க தங்கி, இங்க ஒரு நாள் தங்கி நைட்டு தூங்கிட்டு போனா நடக்கும்.
அது
இது உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்காங்களா இல்லை உங்க வாழ்க்கையில நீங்களே அனுபவிச்சிருக்கீங்களா?
யாரு சொல்லணும்னா எங்களோட அப்பாவே சொல்லியிருக்காரு. நானும் எங்க அப்பா தம்பிலாம் வந்து தங்கியிருக்கோம். அதை பத்தி நாங்க உணர்ந்திருக்கோம். இந்த கோயில வந்து இந்த
இப்போ இந்த மாதிரி இருட்டா இருட்டா இருக்கு, இந்த மாதிரி தனியா வந்து போறதுல எதுவும் பிரச்சனை இருக்கா இங்க?
ஒரு பயமும் இல்லைங்க. வடரனேஸ்வரர் கூடவே இருக்கிறாங்க, அந்த பத்திரகாளி அம்மா கூடவே இருக்கிறாங்க. அவரை நினைச்சி நல்லா இருக்குங்க.
நல்ல ரோடெல்லாம் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட்ல தான் ரோடு வந்து இப்போ இதுவா இருந்துச்சு, ரொம்ப கண்டமா. இப்போ ரோடெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா அருமையா போட்டிருக்காங்க.
சரி, இங்க வரணும்னா நம்ம எங்க இருந்து எப்படி வரலாம், என்ன ஏதுன்னு ஏதாவது அதை பத்தி சொல்றீங்களா?
பஸ்ல வரணும்னா நம்ம அரக்கோணம் வந்து பஸ்ல திருவாலங்காடு பஸ் ஏறி வரலாம். அப்படி இல்லைன்னா ஆம்பூர்ல இருந்தே திருத்தணி வந்து வரலாம் ட்ரெயின்ல.
இல்ல ஆம்பூர்னு சொல்லாதீங்க, இப்போ சென்னையில இருந்து வரவங்க எப்படி வருவாங்க?
சென்னையிலேருந்து வரவங்க இப்படி திருமழிசை வந்து வருவாங்க. திருவள்ளூர் சைடு வந்து திருமழிசை வந்து வருவாங்க. அவங்களுக்கு சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ஷார்ட் ரூட்டுங்க.
இப்போ இந்த திருப்பத்தூர் மாவட்டம், அந்த வேலூர், சேலம் அந்த பக்கம் இருந்து வரவங்களாம்?
அந்த பக்கம் வரவங்க ட்ரெயின்ல வரலாங்க. ஆம்பூர்ல ட்ரெயின் இருக்கு, 2:30 மணிக்கு இருக்கு பேசஞ்சரு, அதுல வரலாம். அரக்கோணம் வந்துட்டு கூட மாறி வரலாங்க. லோக்கல் வந்து ஆமாங்க.
அதாவது எங்க இருந்தாலும் நம்ம இங்க அரக்கோணம் வந்துட்டு அரக்கோணத்துல இருந்து கிட்ட தான்
பஸ்ல வந்தாலும் அரக்கோணம் வந்து வரணும், ட்ரெயின்ல வந்தாலும் அரக்கோணம் வந்து வரணும்.
நைட்ல வந்து அங்கெல்லாம் பஸ் வசதி இருக்கா?
பஸ் வசதி கிடையாதுங்க. வந்தா டூ வீலர் வரலாம், இல்லைன்னா நம்ம
இல்லைன்னா ஓன் வெஹிக்கிள் வச்சுட்டு காரு அந்த மாதிரி சொந்தமா ஏதாவது வண்டி எடுத்துட்டு வரலாம்.
காரு சொந்தமான வண்டியில வரலாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நீ ஒன்றும் மக்களே பூட்டிட்டு இருக்குடா. ஏ பெரிய குளம்பா இது.
ராசா இங்க இருந்து அங்க வரையும் இருக்கும்பா.
இங்க பக்கம் இந்த பக்கம் லைட் அட்டா வரா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க.
இங்க பாருங்க எவ்வளோ பெரிய குளம். அதே குளமா ஏரியாடா இது.
ஏசியாலே கிடையாது அவ்வளவு பெரிய குளம்.
இங்க பாருங்க பெரிய குளம். இப்போ நம்ம இங்க நான் நிற்கிறதும் நல்லதுக்கு இல்லை. நம்ம காலையில வந்து பார்ப்போம். சரி, வீடியோ நம்ம காலையில கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இப்போ இங்க ஒன்றுமே தெரியல. இந்த ஒரு மரத்தை பார்த்தோன்னே எனக்கு வீடியோ எடுக்கிற மூடே போயிடுச்சு.
வந்துருங்க.
ஆமாம், இங்கே நைட்டு தங்கலாம்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆளுங்க தங்கித்தான் இருக்காங்க பாருங்க, படுத்து இருக்காங்க பாருங்க. புரியல. இங்கே ரெண்டு பேர் படுத்துருக்காங்க. நம்ம மண்டபத்தூரில் படுத்துருக்காங்க பாருங்க. பயந்தே போட்டேன். இதுதாங்க நம்ம பார்க்க வந்த சிவன் கோயில். மணி இப்போ கரெக்டாக 12 மணி ஆக போகுது. நம்ம சிவாயா காலையில தான் சிவனை பார்க்கணும். இப்போ கோயில் மூடிட்டு இருக்கு. வெளியே பாருங்க, அழகா ரெண்டு நந்தி இருக்கு. வெளியே ரெண்டு அழகான நந்தி.
அதே மாதிரி இங்கே பிள்ளையார், இந்த பிள்ளையாரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு கோட்டை வாயிற்படி வாரசித்தி விநாயகர். தமிழ் இப்போ ரொம்ப முக்கியமாக கரெக்டாக படிக்கணும், இல்லைன்னா தப்பாயிடும். எத்தனை பேர் பார்த்து எத்தனை பேர் வணங்கிய விநாயகரோ, நமக்கு நீங்கள் வர பாக்கியம் கிடச்சிருக்கு. சரி, காலையில் மீட் பண்ணுவோம். ஊரே உறங்குது, இந்த நேரத்தில் வீடியோ எடுத்துனுக்குறோம். கடவுளே காப்பாத்துப்பா. வந்துட்டானுங்க பாருங்க, இங்க குட்டி படிக்கெல்லாம் தூக்கிட்டு. டேய், அவனுக்கு எதுனா தெரியல, அவனை ஃபாலோ பண்ணுங்க, எனக்கு புரியலடா நீங்க. டேய், இப்போ பரிகாரம் இவங்க ரெண்டு பேருக்கு தான் முக்கியம். நாங்கள் இவங்க ரெண்டு பேருக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இங்க எங்கே போற சாரு? வந்த இடத்துலலாம் இவன் தொல்லை தாங்க முடியலடா. டி டேங்க் இங்கே கட்டி வச்சிருக்கானடா அவன். அவ்வளோதாங்க, படுக்க போக போறானுங்களாம். இப்போ இங்கே படுக்கிறதுக்கு தான் வந்தது. ஸ்டார்ட் பண்ணுறானுங்க. காலையில் எழுந்து தான் சாமியை பார்க்கணும் நம்ம.
காலை வணக்கம் பெரியோர்களே. திருவாலங்காடு நைட்டு இங்கே இரவு தங்கி தரிசனம் பண்ணலான்னு இருந்தோம் சாமியை. இன்னொரு விஷயம், இரவு தங்குறதுக்கு இங்கே தேவைப்படுற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா சரியான படுக்கை வசதி கிடையாது. இங்கே தங்கும் வசதிலாம் இல்லை. நீங்களே எங்கேயாச்சும் தங்கிக்க வேண்டியதுதான். ராத்திரி ரொம்ப கஷ்டப்பட்டோம் இங்கே. சரி, அதை விட காலையில் எழுந்து நம்ம குளிக்கணும், பாத்ரூம் போகணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இடத்துல. நான் இங்கே பாருங்கள், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்தாப்புல இந்த ஒரு இடத்துல. அங்கே பாருங்கள், பன்னியெல்லாம் பன்னி மேயுது பாருங்களேன். இதுதாங்க இடம். இந்த இடத்துல இப்படி அவுட் சைடு போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். சுத்தம் இதுதாங்க சுத்தம். கோயிலை சுற்றி இப்படி தாங்க இருக்குது. குளத்தை சுற்றி எங்கே பார்த்தாலும் பாட்டிலு பாருங்க. சாமி அப்படின்ற ஒரு இதே இல்லாமல் கோயிலை சுற்றியும் குளத்தை சுற்றியும் இந்த பாட்டில் தான் இருக்குது ஃபுல்லாக. தயவு செஞ்சு நீங்கள் இங்கே தங்கணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணுங்கள். காலையில் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3-4 மணி வந்து தங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கவே தேவையில்லை. சிவனை வந்து அப்படியே வழிபடலாம். இங்கே தங்கணும், இங்கே படுத்தா தான் நல்லது நடக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து நைட்டெல்லாம் பார்த்தோம்ல, அவங்கள வருஷம் ஃபுல்லாக இங்கே தான் படுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா கடவுள் நல்லவர் தான், ஆனால் மூட நம்பிக்கை ரொம்ப கெட்டது. அதே மாதிரி இந்த குளத்துல தான் குளிக்க சொல்கிறாப்புல. இந்த குளத்தை கொஞ்சம் பாருங்கள். இந்த குளத்துல ஆல்ரெடி ஒருத்தர் இறந்துட்டாங்களாம். இந்த குளத்தோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த குளத்துல குளிக்கணும்னு சொல்கிறாங்க அவன். எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அவன் போயிருக்கானுங்க அவுட் சைடு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பன்னி மேயுது பாருங்கள். அதனால் திருவாலங்காடு வரவங்க காலையில் வீட்டிலேருந்து கிளம்புங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டிலேயே கிளம்பி சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. நல்லதே நடக்கும். சில பேர் சொல்கிறாங்கன்னு சொல்லி நைட்டில் வந்து இங்கே தங்கி அவஸ்தைப்படாதீங்க. இல்லை எல்லாமே எனக்கு வசதியெல்லாம் புக் பண்ணியாச்சு, எல்லாருக்கும் ஆள் இருக்குன்னா மட்டும் வாங்குங்க தயவு செஞ்சு. நன்றி.
மணி வந்து 7 மணி ஆக போகுது. நம்ம ஒன்றும் ஃப்ரெஷ்ஷப்பே ஆகலை. இதாங்க கோயில் பேக் சைடு இருக்கிற காளியம்மா கோயில். இதுலேயே துணி துவைக்கிறாங்க. எல்லாம் பண்ணக்கூடாத வேலையெல்லாம் இந்த குளத்துலேயே பண்ணுறாங்க. அருள்மிகு திருவாலங்காடு முத்தி தரும் முத்தீஸ்வரர், முத்தி தரும் முத்தீஸ்வரர். கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற ஸ்ரீ முத்தீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே கிடைக்கிற இடத்துல குளிச்சுட்டு வர வழியில் குளத்துல தான் குளித்தோம். கொஞ்சம் பாதுகாப்பு கம்மியாக இருக்குது, பார்த்து குளிங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் இருக்காங்க. அவங்கள வணங்கிட்டு இங்கே பாருங்கள், முத்தி தரும் முத்தீஸ்வரர் திருவாலயம் இதுதான். இங்கே ராசி மண்டபத்தில் முத்தீஸ்வரர் எழுந்திருக்காரு. திருவாலங்காடு. அப்படி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே அம்மா தாய் இருக்காங்க. பின்னாடி சுற்றி வருவோம்னு பார்த்தா இங்கே வழி இல்லை, இங்கே வழி இல்லை. பாருங்கள், நம்ம ஆளுங்க எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி குளத்துல தான் குளிக்கணும். நைட்டில் அந்த குளத்துல சின்னதாக ஒரு மீன் இருந்தாலும் இந்த சவுண்டு தான் கேட்குது. இங்கே பாருங்க, முத்தீஸ்வரர். விநாயகப் பெருமான்.
முருகப்பெருமான் இங்கே பேருங்க திருமூல நாயகி. ராத்திரி இந்த இடம் தாங்க கூப்பிட்டு வந்துட்டாப்புல அவர் நம்ம ஃப்ரெண்டு. இங்கே பாருங்கள், இந்த இடத்த காட்டுறேன். ஐயோ அப்பா, இந்த ராத்திரியில் இந்த ஆலமரம் பயங்கர டெரராக இருந்துச்சு. ஏய், அதை தேடி பார்க்கலாம்டா. ஏய், என்னடா காலையில் ராத்திரி ஒருத்தரை காணோம், என்னது இப்போ பார்த்தா ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கடா.
கோயில் உள்ள போய் பாடுறா ராசா. அதான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாரு. வண்டி கட்டின்னு வண்டி வந்து நின்னுக்கிற மட்டும் பாடுறா. வெளிதான் வாங்கிக்கணும் போல இருக்கு.
இதுதான் பத்ரகாளி அம்மன் திருக்கோயில். இந்த இடத்துல தான் நடனமாடி சிவபெருமான் காளி தேவி ஆண்டாரு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். கோயிலுக்குள்ளே வந்தவுடனே ஒரு நிம்மதியும் ஒரு வகையான தெய்வ மனமும் அடிக்குது. நல்லா இருக்கு. நம்ம அப்படி போயிடுவோமா? ஆமாம், எந்த இடம் பாருங்க அவங்களுக்கு அலங்காரம் பண்ணுறது. பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா கோயிலை பெருக்கி வாரி சுத்தமாக வச்சுக்கிறாங்க. இப்போ தான் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம நைட்டு இருந்து இங்கே தான் இருக்கோம். உள்ளே போய் பத்ரகாளி அம்மன் தரிசனம் பண்ணிட்டு வருவோம் வாங்க. குழந்தை பாக்கியம் திருமணம் நடக்கணும்னு சொல்லி இங்கே பாருங்க வில்வ மரம். வில்வ மரத்தில் நம்ம மக்கள் கட்டி வச்சுருக்க பரிகார தொட்டிலும் தாலி கயிறுகளும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பலிபீடம் இருக்குது. பலிபீடம் பக்கத்தில் தான் உள்ளே போனீங்கன்னா பத்திரகாளி அம்மன் திருக்கோயில் உள்ளே போகிற வழி இருக்குது. உள்ளே ஃபோன் அனுமதி இல்லை. அதனால் நம்ம இங்கே ஃபோனை வச்சுட்டு உள்ளே போயிட்டு பத்திரகாளி அம்மனை தரிசிட்டு வந்துடுவோம். கையில்.
நைட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் அப்படியே வித்தியாசம் காட்டுற பாருங்க. இவங்க எல்லாருமே உழவார பணிக்காக வந்திருக்காங்க. எல்லாம் எங்கள் வெளியூர்லேருந்து இந்த கோயிலை ஒன்றுத்துக்காகவே இந்த உழவார பணி செய்யறதுக்காக வந்திருக்காங்க. எல்லாம் பாருங்கள், டீ பிஸ்கெட் கொடுக்குறாங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, டீ வாங்கணும் எல்லாருக்கும் பிஸ்கெட். உழவார பணி வந்து மனமாற வந்து ஈசனுக்காக வேலை செய்ய வந்திருக்கவங்க இவங்க எல்லாமே. எல்லாமே பெரிய பெரியவங்க தான் பாருங்க. நம சிவாய.
சிவபெருமான் திருக்கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். இதுதான் ஆலயத்துக்கு உள்ளே வர வழி. இங்கே பாருங்க, யார் எப்படின்னா போங்கடா, நான் அங்கே பாடுறேன், எங்கள் வேலையை பார்க்குறேன்னு பார்க்குறேன் என் பசங்க, நம்ம பசங்க. ஏன் அப்படி சொன்னேன்னா இதுதாங்க சந்தோஷம். அவனுங்க பாருங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாமல் விளையாடிட்டு இருக்கானுங்க. அப்படி இருந்தாலே வாழ்க்கையில எல்லாம் நல்லது நடந்துடும். இங்கே பாருங்க, இது ஒரு மண்டபம். கோயிலோட நுழைவாயில்ல நமக்கு இடதுபுறம் பாருங்க அருள்மிகு வல்ல கணபதியும், இடதுபுறம் வள்ளி ஸ்ரீ சண்முக தேவாலயம். இங்க பாருங்க ஒரு மேட்ரு, உள்ள ஒரு ஃபார்மே இருக்கு. எனக்கு தெரியும் எப்படியும் ஒரு 50-60 மாடு கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா இருக்கு மாடு. அந்த காலத்துல உள்ளே வளர்த்துருக்காங்க பாருங்க மாடுங்க. இப்போ எங்க வீட்லயே வளர்க்க மாட்டோம் நம்ம. மாடை வளர்த்தாதாங்க நல்லது எல்லாருக்கும். உள்ள வந்தோடனே முதல்ல கொடி மரம் இருக்கு பாருங்க, நல்லா கம்பீரமா நிக்குது. இங்க பலிபீடம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க வலதுபுறத்துல காரைக்கால் அம்மையார் வரலாறு எழுதியிருக்கு பாருங்க. காரைக்கால் அம்மையார் வரலாறு தெரியுதா? அதே மாதிரி இங்க நந்தீஸ்வரர், நந்தி மண்டபம்.
நந்தி பகவான். ரொம்ப அழகான கோயிலுங்க இது. நம்ம அடுத்த நுழைவாயில் உள்ள வந்தோடனே இங்கே பாருங்க, திருக்குளம் ஜவ்வாது சபை, சத்திர சபைன்னு ஏகப்பட்ட பேர் சேவை செஞ்சவங்க எல்லாம் எழுதியிருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு வண்டார்குழலி அம்மன். உள்ள கேமரா அனுமதி இல்லை. நல்லா இருக்கு, நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்குங்க. அப்புறம் உழவார பணி செய்ய வந்திருக்காங்க மக்கள். ரொம்ப அழகான கோயில், ரொம்ப பழமையான கோயில். வெளியே சாமியை பார்த்துட்டு வந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். நம சிவாய. உள்ளே போய் ஐயாவை பார்த்துட்டு வந்தேன். கண் கோடி வேணும்னு சொன்னாங்கல்ல, அதுவும் பத்தாதுங்க. அவ்வளோ அழகான கோயில். நீங்கள் கண்டிப்பாக சிவன் அருள் பெறணும், சிவபக்தனாக இருக்கணும்னா இந்த கோயிலை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, நம்மளையும் வயசில் பெரியவங்கெல்லாம் இங்கே வந்து உழவார பணி செய்கிறாங்க. நம்மளும் உழவார பணி செய்யணும்னு நான் விரும்புகிறேன். இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்சால் நமக்கு கோடி புண்ணியம். எல்லாரும் தயவு செஞ்சு எல்லாம் உழவார பணிக்கு வாங்க. ஏன்னா நம்ம கோயில் நம்ம சொத்துங்க, நம்ம தாங்க பாதுகாத்துக்கணும். இங்கே பாருங்க, உழவார பணி செய்கிறாங்க. சின்ன சின்ன பில்லு அந்த இதெல்லாம் கூட அவங்களே வழியே வந்து ரெடி பண்ணுறாங்க பாருங்க. எல்லாம் அவர் ஒருத்தருக்காக தான். நம சிவாய. இந்த வீடியோ பெருசாக என்ன சொல்கிறது, என்னென்னவோ சொல்லலாம், எப்படி எப்படியோ எடுக்கலாம் ட்ரை பண்ணுறோம். ஆனால் கோயிலுக்குள்ளே வந்துட்டா சிவபெருமானை பார்த்தா எல்லாமே மறந்து போகுது. இந்த மண்டபத்தெல்லாம் பாருங்க, உள்ளே இருக்கிற சிவனை பார்த்தாலே மே மறந்துடுது மனசு. எப்படி சொல்கிறது, ஒரு மது போதையில் ஒருத்தன் எப்படி இருப்பான் அந்த மாதிரி ஆயிடுது சிவனை பார்த்தா. நம சிவாய, என்ன சொல்ல வார்த்தையே இல்லை. சிவாய நமக, ஓம் நம சிவாய. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த திருவாலங்காடுல இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ண வாங்க. இன்னொரு சிவாலயத்தில் சந்திப்போம். நன்றி.
மேலெல்லாம் இறங்குனீங்க. அப்புறம் வண்டி கிளீன்.
ஏன்.